ஓம் சுவாமியே சரணமையப்பா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி.
95 வருட பாரம்பரியத்துடன் நரசூஸ் காஃபி வகைகள், டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
சாஸ்தா சேவா சமிதி 41 வருஷத்துக்கு முன்னாடி 14 பேர் கொண்ட குழுவா ஆரம்பிச்சது. அவங்க எதுக்காக இந்த குழுவை ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களும் அவங்கள சார்ந்தவங்களும் சபரிமலைக்கு பெருவழி பயணத்துல கூட்டிட்டு போகணுன்றதுக்காக தான். அந்த 14 பேர் ஆரம்பிச்சது இந்த 41வது வருஷம் 500 பேரா வந்து முடிஞ்சிருக்கு. 500 பேர் அப்படின்றதுனாலதான் 10 பஸ்ஸை புக் பண்ணி சபரிமலைக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா சபரிமலைக்கு போகும்போது வர்ற பக்தர்களும் சரி, அது இல்லாம அவங்கள வழி அனுப்ப வந்த பக்தர்களும் சரி, எல்லாருக்கும் ஒரு ஆன்மீக அனுபவத்தை கொடுக்கணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதி இருமுடி வைபவத்தையே ரொம்ப பிரம்மாண்டமா தான் ஒவ்வொரு வருஷமும் ரெடி பண்ணுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த வாசவி மஹால்ல ஏதாவது ஒரு திருத்தலத்தை தேர்ந்தெடுத்து அந்த திருத்தலத்தை அப்படியே வடிவமைச்சு வைப்பாங்க. அதுக்காக பக்தர்கள் வரும்போது அந்த திருத்தலத்துக்கே போன ஆன்மீக அனுபவம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு வித்தியாசமா பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆபரண பெட்டி ஊர்வலம், ஜோதி தரிசனம், இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்றது உண்டு. இது 41வது வருஷம்ன்றதுனால 41 வருஷம்ன்றது ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் ஒரு மண்டல கணக்கு. அந்த ஒரு மண்டலத்தை பூர்த்தி செய்யற 41வது வருஷம்ன்றதுனால ரொம்ப சிறப்பா பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்தை செஞ்சாங்க. அந்த ஊர்வலத்துல விக்கிரகத்தை கொண்டு வர்றது மட்டும் இல்லாம அதோட தொடர்ச்சியா ஆரியவைசிய ஐயப்ப பூஜா மண்டலியோட இணைந்து ஆராட்டு விழாவும் பண்ணாங்க. இதே விக்கிரகத்துக்கு 18 வருஷத்துக்கு முன்னாடி ஆராட்டு விழா செஞ்சாங்க. இப்போ 36வது வருஷன்றதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதி, ஆரியவைசிய ஐயப்ப பூஜா மண்டலி ரெண்டு பேரும் இணைஞ்சு பிரம்மாண்டமா ஆராட்டு விழா நடத்தினாங்க. இந்த ஆராட்டு விழா சபரிமலையில எப்பயும் நடக்கிறது உண்டு. அதே மாதிரி சிறப்பா பண்ணணுன்றதுக்காக ஏகப்பட்ட புனித தீர்த்தங்களை கொண்டு வந்து அந்த புனித தீர்த்தத்தாலெல்லாம் இந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விக்கிரகத்துக்கு பவரை ஏத்தி அந்த பவரை இங்க இருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமும் அங்க சபரிமலையில படிப்பூஜை நடத்துற மாதிரி இங்க படிப்பூஜையும் செஞ்சு பகவதி பூஜையும் செஞ்சு கோமாதா பூஜை, கஜ பூஜைன்னு சொல்லி எதையுமே விட்டு வைக்காம எல்லா விதமான ஆன்மீக அனுபவத்தையும் இந்த 2 நாட்கள்ல கொண்டு வந்தாங்க ஸ்ரீ சாஸ்தா சேவா சமிதியும் ஆரியவைசிய ஐயப்ப பூஜா மண்டலியும். இவங்க சபரிமலைக்கு கிளம்பும் போது பக்தர்கள் அங்க வந்து அந்த இருமுடியை தொட்டு கும்பிடுறதும், அது மட்டும் இல்லாம மாலை போட்டிருக்கிறவங்க காலில் தொட்டு கும்பிடுறதும் எதை குறிக்குது அப்படின்னா, தான் சபரிமலைக்கே போயிட்டு வந்த அனுபவத்தையும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இது எல்லாமே பக்தர்கள் செய்வதுண்டு.
தேங்காய் உடைச்சிட்டு வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஏன் வீட்டை திரும்பி பார்க்க கூடாது அப்படின்னா அது ஒரு சந்தேகமா போயிடும். கடுத்த சுவாமி உள்ள வராரா இல்லையான்னு செக் பண்ற மாதிரி போயிடும். கடவுள் மேல நம்ம முழு நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் தேங்காயை உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம நம்ம கோயிலுக்கு போறோம். இருமுடி வைபவம் எங்க நடக்குதோ அங்க போனதுக்கு அப்புறமா குருசாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம எடுத்துட்டு போன விஷயத்தெல்லாம் அங்க வச்சுட்டு அங்க இருமுடி வைபவத்துக்கு தேவையான விஷயத்துல நம்மள ஈடுபட்டுக்கணும். இருமுடி வைபவத்துல ரொம்ப முக்கியமா இருமுடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு முடியில நம்ம பிரசாதங்களை எடுத்துட்டு போறோம், இன்னொரு முடியில நெய் தேங்காயை எடுத்துட்டு போறோம். நெய் தேங்காய் எதுக்கு எடுத்துட்டு போறோம்னா அங்க சன்னிதானத்துல ஐயப்பனே தவம் புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்றது தான் நம்மளோட ஐதீகம். அந்த ஐயப்பன் தவம் புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால உடல் முழுக்க உஷ்ணமா இருக்கும். அவரோட உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக தான் நம்ம இங்கிருந்து நெய் எடுத்துட்டு போய் நெய் அபிஷேகம் பண்றோம். சரிங்க, நெய்யை அப்படியே எடுத்துட்டு போலாம் இல்லையா, எதுக்காக தேங்காயில வச்சு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் சிவன் அம்சம் பொருந்தியது. சிவன்னா யாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவன் அப்படின்னா மூன்று கண்களை உடையவர். அதனாலதான் மூன்று கண்ணுள்ள தேங்காயை சிவனாகவும், அது மட்டும் இல்லாம உள்ள ஊத்துற நெய் அது பசும்பால்ல இருந்து எடுக்கிற நெய். அப்போ பசு அப்படின்னா அது மகாலட்சுமியை குறிக்கும். அதாவது அந்த இடத்துல குறிக்கிறது யாரு அப்படின்னா மகாவிஷ்ணுவை. மகாவிஷ்ணு தான் ஐயப்பனுக்கு அம்மா, சிவன் தான் ஐயப்பனுக்கு அப்பா. அதனால அந்த மகாவிஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து எடுத்துட்டு போற மாதிரி தான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நெய் தேங்காய் எடுத்துட்டு போறோம். நெய் தேங்காய் ஒரு பக்கம் இருக்கும்போது இருமுடி அப்படின்ற போது அதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொரு பக்கம் பிரசாதங்களை எடுத்துட்டு போறோம். ஆனா முன்னொரு காலத்துல சபரிமலைக்கு போறவங்க அந்த இடத்துல என்ன எடுத்துட்டு போவாங்க அப்படின்னா வழியில அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது வேணும் அப்படின்றதுக்காக அரிசி வச்சு அங்க போற வழியில சமைச்சு சாப்பிடுறது உண்டு. ஆனா இப்போ சபரிமலையில நிறைய கடைகளும் இருக்கிறதுனால அங்கேயே நம்மளுக்கு சாப்பிடுற விஷயங்களும் கிடைக்கிறதுனால இன்னொரு முடியில நம்ம என்ன பண்றோம்னா தின்பண்டங்களை எடுத்துட்டு போய் அங்க சுவாமிக்கு படைச்சு ரிட்டர்ன் வரும்போது அதை பிரசாதமா கொண்டு வந்து நம்மளை சுத்தி இருக்கிற உறவினர்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்குறோம். இந்த இருமுடின்ற கான்செப்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா ஐயப்பன் புலிப்பாலை தேடி காட்டுக்கு போனார். அவங்க அம்மாக்கு வயிற்று வலி இருந்துச்சு. அந்த கதைகளெல்லாம் பின்னாடி நான் சொல்ல போறேன். அம்மாக்கு வயிற்று வலி இருந்ததுனால அந்த வயிற்று வலி தீர்றதுக்கு புலிப்பால் வேணும்னு சொன்னதுனால புலிப்பாலை தேடி காட்டுக்கு போறார். புலிப்பாலை தேடி ஐயப்பன் காட்டுக்கு போகும்போது இருமுடி தலையில வச்சுட்டு போனார். எதுக்காக அப்படின்னா காட்டுல நம்மளுக்கு பசிச்சதுன்னா சாப்பிடணுன்றதுக்காக. அதே விஷயமா தான் அந்த காட்டுக்குள்ள நம்ம போகும்போது நம்மளும் இருமுடியை எடுத்துக்கிட்டு சபரிமலைக்கு போறோம். நம்ம எத்தனையோ கோயில்களுக்கு போறது உண்டு. ஆனா இந்த கோயிலுக்கு தான் இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அதாவது ஐயப்பன் காட்டுக்கு புலிப்பாலை தேடி போகும்போது எந்தெந்த வழியில போனாரு, போற வழியில மகிஷியை எங்க வதம் பண்ணாரு, அதுக்கப்புறமா எங்க போய் தவம் செய்யறதுக்காக உக்காந்தாரோ அதே வழியில தான் நம்மளும் எரிமேலியிலிருந்து நடந்து போய் மகிஷி வதம் பண்ற இடத்தெல்லாம் பார்த்துட்டு அதையும் தாண்டி சபரி பீடத்துக்கு போய் நம்ம சன்னிதானத்துக்கு போறோம். போற வழி ஒவ்வொரு இடத்துலையும் ஐயப்பனோட கால் தடம் பதிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம போற இடத்துல ஐயப்பன் என்னென்னலாம் பண்ணாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டே போற சிறப்பு இந்த சபரிமலைக்கு மட்டும்தான் இருக்கு.
இதை தொடர்ச்சியா இவங்க எப்படி சபரிமலைக்கு கிளம்புனாங்க, போற வழியில என்னென்னலாம் பார்த்தாங்க, அங்க என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியா இந்த IVC ஸ்டூடியோஸ்ல உங்களுக்காக பிரசன்ட் பண்ண காத்திருக்கோம். அதனால நரசுஸ் காஃபி வழங்கும் வீராணம் எஸ் சபரியின் ஐயப்பனை தேடி பெருவழி பயணத்துல நீங்களும் தொடர்ந்து பயணிக்க IVC ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
IVC Studios, we ensure your happiness.